முதலாவது சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான். எல்லா மனிதர்களும் புல் முளைப்பதை போல எழும்பி நிற்பார்கள். யாரும் தப்பேலாது, யாரும் தப்பேலாது சகோதரர்களே. அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான். எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது சூரியன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மைல் தொலை தூரத்தில் கொண்டு வரப்படும். மீல் என்ற வார்த்தைக்கு அரபியில் ரெண்டு அர்த்தம். முதலாவது மீல் என்று சொன்னால் ஒரு மைல், இரண்டாவது மீல் என்று சொன்னால் சுருமா போடக்கூடிய குச்சி. சகோதரர்களே, சுருமா போடக்கூடிய குச்சியின் அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டினால் என்ன நடக்கும் சகோதரர்களே? சிந்தியுங்கள். பாவிகள் வேர்வையில் தத்தளிப்பார்கள். சிலர் கரண்டை கால், சிலர் முழங்கால், சிலர் இடுப்பு, சிலர் நெஞ்சு, சிலரை வேர்வை கடிவாளமிடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏழு கூட்டத்தார் நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அவனுடைய அரசுடைய நிழலை கொடுப்பான் சகோதரர்.